ஐந்து கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தை பார்த்து ப்ரமோஷனை தரார். சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும். இதில் எப்படின்னா மேடம், இந்த ப்ரமோஷன் பிஸியில் இவர் ஜாலியாக இருக்கிறதே மறந்துடுவார். காலைல எத்தனை மணிக்கு கம்பெனிக்கு போனீங்க? அஞ்சரை மணிக்கு. இப்போ எத்தனை மணி? நைட்டு பத்து மணி.
சிம்ம ராசிக்கார பெண்களை கேட்டால் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அறிவுலையும் சரி, அழகுலையும் சரி, அன்புலையும் சரி, பண்புலையும் சரி, உங்க குடும்பத்துக்கு அஸ்திவாரமா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்ம ராசி பெண்.
சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஐந்து முக்கியமான நிகழ்வுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டா அது பிற்காலத்தில் விருட்சமாக இருக்கும். அப்போ விதை இப்போ போடணும். ஏன் இந்த காலகட்டத்தில் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு டைம் இருந்து சிந்திக்க நேரம் இருக்கும்.
மணி இருக்காது. எனக்கு போரூரில் அஞ்சு கோடிக்கு வீடு இருக்குது சார், சூப்பர் சார். சரி, காலைல ஜொமேட்டோ போட்டிருக்கேன், ஒரு நூற்றி இருபது ரூபா கம்மியாகுது, காசு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரன்னிங் மணி நிறுத்திடுவார். நீங்கள் ஒய்ஃப் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம், ஆனால் நல்லா தான் இருக்குது, ஒரு வகையில் நல்லா தான் இருக்குது. அதாவது சார், நமக்கு பணம் வருதோ இல்லையோ ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடலாம் இந்த வருடம். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பணம் வருதோ இல்லையோ, நல்லா சேமித்து வச்சோமோ இல்லையோ, குடும்பத்துக்கு நல்லவனாக இருந்துட்டு போயிடலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு வருடம் இந்த வருடம் தான். காரணம் என்ன அப்படின்னா, இருந்திருந்து குரு பகவான் பதினொன்றில் இருந்து இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே சம்பாதிச்சு கொடுத்துருவார். உங்களுக்கு உண்மையிலேயே புத்தாலித்தனம் இருந்தால் இந்த ஜூனுக்குள்ள எறும்புகள் எப்படி உணவுகளை சேர்த்து வைத்துக் கொள்கிறதோ குளிர்காலத்திற்காக, அப்படி சேமிப்பு வச்சு அந்த சேமிப்பை செலவு பண்ணால் நீங்கள் புத்திசாலி. இல்லை படாடோபம் பண்ணீங்கன்னால் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம், படாடோபம்னா என்ன, ஒரு விளம்பர பிரியராக இருந்தீங்க அப்படின்னா ஜூனுக்கு அப்புறம் பணம் வர்றது கஷ்டம், வரத்து நின்று விடும். காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஐந்து கூடிய குரு பகவான் பன்னிரெண்டில் மறைகிறார். அதே நேரம் அவர் எட்டு கூடியவராகவும் இருந்து பன்னிரெண்டில் மறைவது விபரீத ராஜயோகம் தான், இல்லைன்னு சொல்லலை. அது எப்படி பணமாக வராது, பொருளாக வரும், ரன்னிங் மணி இருக்காது. எனக்கு போரூரில் அஞ்சு கோடிக்கு வீடு இருக்குது சார், சூப்பர் சார். சரி, காலைல ஜொமேட்டோ போட்டிருக்கேன், ஒரு நூற்றி இருபது ரூபா கம்மியாகுது, காசு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரன்னிங் மணி நிறுத்திடுவார். நீங்கள் ஒய்ஃப் அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அல்லது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரன்னிங் மணி இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. ஆள்லாம் பெரிய ஆள் தான், பெரிய வஸ்தாது தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா, ரெகுலர் பணம்னு ஒன்று இருந்தால் தான் ம வாழ்க்கை ஜாலி. வாழ்க்கைங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ ஜாலியாக வாழ்கிறீங்கிறது தான் இருக்குது. இங்கேருந்து பீச்சுக்கு போகணும் வரணும், ரெண்டு பஞ்சு மிட்டாய் வாங்கணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னாலே செலவு முக்கியம். அந்த செலவுங்கிறத ஒன்று இல்லாமல் நீங்கள் அடக்கமாக வீட்லேயே உட்காந்துட்டே இருக்கணும். ஒரு வருஷம் கழித்து இந்த எப்படி ரிட்டர்ன்ஸ் வரும்போது, அப்போ ஒரு வருஷம் வரைக்கும் என்ன செய்யணும்? சும்மா இருக்கணும். சும்மாவே எப்படிதான் இருக்கிறது?
சிம்ம ராசிக்கார பெண்களை கேட்டால் மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
அறிவுலையும் சரி, அழகுலையும் சரி, அன்புலையும் சரி, பண்புலையும் சரி, உங்க குடும்பத்துக்கு அஸ்திவாரமா இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க சிம்மராசி பெண்கள். ஆனா நீங்க தாங்க ஏமாறுவீங்க. அதுவும் சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க தான் நிறையவே ஏமாறுவீங்க. செம்ம பிரில்லியன்ட்டு, கற்பனை திறன், படிப்பு. நான் படித்து ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், இல்லைன்னா ஒரு பொது தொண்டு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவம் உணர்கிற எண்ணங்கள் உடைய உங்களுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும். அவ்வளோதான், உங்கள் பிரம்மன் எழுதின தலையெழுத்து. சின்ன வயசுல கல்யாணம் ஆன உடனே சீக்கிரமாகவே குழந்தை பெற்றுருவீங்க. அந்த குழந்தைங்களை வளர்த்து வாலிபமாக்குறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையே அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு காலேஜ் போக வச்சு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள தான் பெருமூச்சே விடுவீங்க. ஆனால் இதுக்கு இடையில பலவிதமான இடையூறுலையே நீங்கள் சந்திப்பீங்க. பல அவமானம், பல அவப்பேறு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க சிம்ம ராசிக்கார பெண்கள்.
இன்றைக்கி சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஐந்து முக்கியமான நிகழ்வுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குறதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டா அது பிற்காலத்தில் விருட்சமாக இருக்கும். அப்போ விதை இப்போ போடணும். ஏன் இந்த காலகட்டத்தில் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு டைம் இருந்து சிந்திக்க நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் செயலில் செயல்பட வேண்டிய காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ராசிக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். ஸோ அது நிறைய மாறுதல்கள் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் அந்த எதில் பிஸி ஆகணும்னு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்டது, தொ தொழில், வேலை, பிஸ்னஸ் இதெல்லாம் இருந்தீங்கன்னா பாருங்கள். குழந்தை சம்மந்தப்பட்ட பிறப்புக்கெல்லாம் பிளான் பண்ணுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு தகவல் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நல்ல காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சிம்ம ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லைங்கிறதான் முகம் இது முதல் கம்ப்ளைண்ட். நூறுரூவாய்க்கு கஷ்டப்படுறோம், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஆனால் கிடைக்கிற பெனிஃபிட் எழுபது ரூபா தான் இருக்குது. இதை விதின்னு சொல்கிறதா, இல்லை நேரம்னு சொல்கிறதா, இல்லை சூழ்நிலை நான் பண்ணுற தப்புன்னு நினைக்கிறதாங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு உங்கள் ராசிக்கு இப்போ விரய காலகட்டத்தில் குரு பகவான் வந்தார். அதிசாரத்தில் பல விஷயத்தில் விரயத்தை பண்ணிட்டு போயிட்டார். சரி, ஜூன் ரெண்டுக்கு மேலே வருவாரே, அப்போ நம்ம அதுக்குள்ளே ரெடி ஆகணும் இல்லையா? அப்போ முதல்ல உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது சுப விரயமாக மாற்றிக்கிறது உங்கள் கிளவர்னஸ். அப்போ நான் நிறைய பேர்த்துக்கு வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெடியாக காலகட்டம் வந்திருக்குங்க.
இதெல்லாம் விஷயம். அப்போ சுப விரயம் சம்பந்தம், ஏன்னா ஒரு விரயம் ஆகும்னு தெரிஞ்சு போச்சு, கையில் இருந்தால் செலவாயிரும். அப்போ நம்ம கிளவராக என்ன பண்ணணும், ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணணும். அது ஏதோ ஒரு வாழ்க்கையில் சம்பவத்துக்கு பயன்படுத்தி இது முதல் தரம். நான் நிறைய பேர்த்துக்கு சொன்னது திருமணம் சம்மந்தப்பட்டது. அந்த வயது இருக்கிறவங்க திருமண வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுங்கள். திருமண காலகட்டம் வருகிற வாய்ப்பாக உண்டு. ஏனால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ஏழுக்குரியவர் எட்டிலிருந்து அதை குரு பார்வை வரும்பொழுது திருமணம் நடக்க வாய்ப்புண்டு. அப்போ கோச்சார குரு பெரு பெறுங்கிற காலகட்டம் பார்ப்போம். உங்களுக்கு குரு பலன் வரணும்னா இன்னும் ஆறு வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதிக்கு பார்க்கணும். உங்கள் லக்ன ரீதியாக ஏழாம் வீட்டுக்கோ, ஆண்னா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், இதை தான் பார்த்து எடுக்க முடியும் இந்த காலகட்டத்தில். ஸோ என் சந்திரனை பார்த்தா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னா சந்திரனை பார்க்க இன்னும் வாய்ப்பு இல்லையே, இன்னும் ஆறு வருஷம் வெயிட் பண்ணணுமே. அப்போ நம்ம அடுத்த ஆப்ஷன் ஆப்ஷன் டூக்கு போகணும். இதை திருமணம் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது, பிரிந்தவர்கள் ஒன்று சேருதல், இதெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டம்.
ஐந்து கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தை பார்த்து ப்ரமோஷனை தரார். சிம்மராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வந்துடும். இதில் எப்படின்னா மேடம், இந்த ப்ரமோஷன் பிஸியில் இவர் ஜாலியாக இருக்கிறதே மறந்துடுவார். காலைல எத்தனை மணிக்கு கம்பெனிக்கு போனீங்க? அஞ்சரை மணிக்கு. இப்போ எத்தனை மணி? நைட்டு பத்து மணி. இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆமாம். இப்போ நீங்கள் எவ்வளோ நேரத்தில் திரும்பி ரிட்டன் கிளம்பணும்? நாலு மணி. நடுவில் இருக்கிறது எவ்வளோ நேரம்? அஞ்சு மணி நேரம். அஞ்சு மணி நேரத்தில் டிஃபன் சாப்பிட போகிறீங்களா, தூங்க போகிறீங்களா தெரியாது. கட்டையை சாய்ச்சிட்டு போக போகிறேன், அவ்வளோதான். Just lay down and get down get up and go to the work. இப்படி தான் இருக்கும். நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார், ப்ரொமோஷனை கொடுத்துருவார். தேவையில்லாத வயசில் தேவையில்லாத போஸ்டிங். இருபத்தி நாலு வயசு தான் வந்து எனக்கு போய் டீம் லீடர் கொடுத்துட்டாங்க. நான் இப்போ மிடுக்காக இருந்தாகணும், நான் அதிகமாக சிரிக்கக்கூடாது, ஏன்னா என் டீம் மெம்பர்ஸை நான் ஹேண்டில் பண்ணணும். வயதுக்கு மீறிய போஸ்டிங் கிடைக்கும், வயதுக்கு மீறிய தகுதி கிடைக்கும். இதுதான் பிரச்சனை. ஸோ அதனால் இருந்த கொஞ்சம் நெஞ்ச ஜாலியும் போயிடும். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு அதான் சொல்கிறேன், இதை வரம்னு எடுத்துக்கிறதா சாபம்னு எடுத்துக்கிறதா தெரில. கடவுள் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, அமைதியாக இருக்க சொல்கிறார். அதான் பிரச்சனை. அடுத்து இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா ஆறாம் இடத்தை பார்த்து கடனெல்லாம் அடக்கி வைக்கிறார் இந்த வருடம். ஸோ இவர் focusing on clearing the debts. அப்போ என்ன ஆகும்னா உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு பத்தாயிரம் இருக்குது அப்படின்னா அந்த பத்தாயிரத்தை எடுத்து சீட்டு கிடச்சுன்னா சீட்டாச்சும் அடையும், கடன் அடையும், அவன் ரெண்டு ஃபோன் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்கள் திங்கிங்ஸ் போயிடும். இதை வச்சு இன்றைக்கி ஜாலியாக இருக்கலாம், படத்துக்கு போகலாம், அதெல்லாம் அந்த எண்ணமே வராது. அடுத்து குரு என்ன பண்ணுறாரு, இந்த அஷ்டம சனியை பார்க்குறார் மேடம். இந்த வருடத்தில் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்டே என்னன்னா இந்த சனியை குரு பார்க்கறது தான்.
உங்க தாய் வீட்டு குலதெய்வத்தையும் உங்க தாயோடைய அம்மா அப்பாவையும் பிடிச்சிக்கிட்டா தான் நீங்க இருக்கிற வீட்டில் சிறப்பாகவே வாழ முடியும். இல்லைன்னா அந்த சமையல் ரூமுக்குள்ளேயே இருந்து அந்த குடும்பத்துக்குன்னே இருந்து உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிக்கணும் கேட்கறது விதி. ஆனா சிம்ம ராசிக்காரங்கள் நல்லா படிச்சு உத்தியோகத்துல இருந்தா உயர்ந்த வேலை, கம்பீர தோரணை, அடங்கி போறது ஆண்டவன் ஒருத்தனுக்குத்தான், மீதி எமனுக்குமே அடங்காத ஒரு கர்ஜனையோட ஒரு உடம்பு, அந்த ஸ்பீச் உங்களுக்கு இருக்கும்.
ஆனால் இருந்திருந்தா கூட சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க உங்க சொந்தம் பந்தங்க, உங்க வீட்டுக்கார் வழியில் இருக்கிறவங்க. உங்க வளர்ச்சி உங்களை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, தலை தட்டியே வளர விட மாட்டாங்க. அதையும் நீங்க தாண்டணும்.
உங்கள் ராசியில் கேது பகவான் தான் மன நெருக்கடி கொடுத்துட்றாரு. எல்லா விஷயமும் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறவங்க இன்றைக்கி ஒரு கட்டுக்குள் இருப்பது போல், இதை பண்ணால் அதை இடிக்குது, அதை பண்ணால் இதை இடிக்குது. நான் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அவர் பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு போயிட்டு அக்ரிகல்ச்சர் பண்ணுறார். என்னங்க எப்படிங்க போகுதுன்னு கேட்டால், சார் வேலையில் ரொம்ப டைட்டாக இருக்குது, நான் நான் டீம் லீடாக இருக்கேன், கீழே இருக்கிற அந்த பொண்ணுங்கள்லாம் லீவ் போட்டாங்க, நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது, நானே கிளைண்ட்டை மீட் பண்ணுற மாதிரி இருக்குது, தோட்டத்தில் வேறு பிஸியாக இருக்கேன், தோட்டம் சம்மந்தப்பட்டதில் வேறு அதையும் பார்க்க முடியல, வேலையாட்கள் கிடைக்கல, இது சீசன் வேறு போயிட்டுருக்கு, இது ஒன்று. குழந்தைங்க ஸ்கூல் சம்மந்தம் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் கூட போக முடியல, இதெல்லாம் இத்தனை கம்ப்ளைண்ட். அப்போ இத்தனையும் பார்க்குற மாதிரி பம்பர மாதிரி சுற்றுற காலகட்டம். அது பெண்களாக இருந்தால் வீட்டு வேலை, மாமியார் உடம்பு சரியில்லை. பொதுவாக அது காலம் மாறுங்க. ஃபஸ்ட்டு இது இத்தனை பிரச்சனையிட்டு விளையாடுறதுக்கு முத முதல்ல ஒரு எண்ணெய், நல்லா பாருங்கள், ஒரு எண்ணெயை வாங்கி தானம் கொடுத்துருங்க. ஏன்னா இத்தனைக்கும் காரணம் சனி பகவான். ஒரு எண்ணெய், ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை வா நல்லெண்ணெய் வாங்கி தீபம் தானத்தை கொடுத்துருங்க. ஒரு சனீஸ்வரர் கோயிலுக்கு போய் எள்ளு எள்ளு விளக்கு எள்ளு விளக்கு நீங்கள் துணியில் வச்சு ஏற்றிட்டு வந்துட்டால் உடனே நிவர்த்தி கிடைக்கும். இதை பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணாலும் இழுத்துட்ருக்கும். அப்போ உங்கள் தடையை போக்க வழிவகையில் இது.
இவங்களுக்கு ஒரு இருபத்தி ஏழு பரிகாரம் இருக்குது, எல்லாத்தையும் செய்ய வேண்டியதான். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுது, ஜுரமாக இருக்குது, அப்புறம் தலை வலிக்குது, அப்புறம் குளிராக இருக்குது, அப்புறம் கை காலெல்லாம் வலி, என்ன ஏழு எட்டு சொல்கிற இந்த எழுதி அப்படின்ட்டு வரிசையாக சொல்கிற மாதிரி. இந்த பக்கம் அஷ்டம சனி, ஐயோ அஷ்டம சனியில மாட்டிகிட்டு இருக்கேன், ஆமாம். இந்த பக்கம் ஏழு ராகுங்க, அதுவும் வந்துட்டானா, ஆமாம். அப்போ செலவுக்கு குரு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, எல்லாருமாவா? இல்லை, நீ எப்படிதான் வாழ்ற தெரியலைங்க, ஏதோ நான் பண்ண புண்ணிய வண்டி ஓடுதுங்க. அதுதான் உங்க நிலைமை. நான் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு நோயாளி எப்பொழுது படுக்கையில் இருந்து கொண்டு எப்போ அந்த கதவை திறந்து விட போகிறாங்க, நான் திரும்ப என்னைக்கு வேலைக்கு போகிறதுன்னு நாட்களை எண்ணிட்டு இருப்பாங்களோ, அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த ஒரு வருடத்தில் நான் எப்போ இந்த இயல்பு நிலை மாறும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும். ஒரே ஒரு விஷயம், படிங்க, நிறைய படிங்க. இதுக்கு என்ன பரிகாரம்? ஒரே பரிகாரம், நீங்கள் நிறைய சனி வழிபாடு செய்யணும், அன்னதானம் பண்ணணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் கா கால் முடியாதவங்களுக்கு இந்த கைக்கு இந்த இது வச்சு நடப்பாங்க இல்லையா, அந்த இது வாங்கி தரணும் மாற்றுத்திறனாளிகளுக்கு. காது கேட்காதவங்களுக்கு, பேச முடியாதவங்களுக்கு அந்த ஸ்பீச் தெரப்பி கருவியெலாம் வாங்கி தரணும். இதெல்லாம் பண்ணணும். அடுத்ததாக இந்த சனி பகவானை போலவே ராகு இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு எட்டு பாம்பு அப்படி வரைஞ்சிக்கிங்க. எட்டு பாம்பை ஒரு கோலத்தில் அப்படி வரைஞ்சிக்கிங்க. எட்டு பாம்பு அது வந்து இது ஒவ்வொரு நாகத்துக்கும் ஒரு அனந்த நாகம், அது மாதிரி வாசுகி நாகம், இது மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. அஷ்ட நாகங்களை வரைஞ்சிட்டு அந்த நாகத்துக்கு பூஜை பண்ணி தினமும் பால் அருந்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நாகம் வந்து உங்களை காப்பாற்றும். அந்த ராகுக்கு செய்கின்ற பெரிய பிரீத்தி அது. அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். திருநாகேஸ்வரம் போங்க, திருநள்ளாறு போங்க, கொஞ்சம் பக்திமான இருங்க, ஸ்பிரிச்சுவலாக இருங்க. இந்த ஒரு வருஷமும் தியானம் பழகாதவங்க கூட தியானம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஃபோனே தொடாமல் உங்கள் ஒய்ஃப் கையில் ஃபோனை கொடுத்துட்டு நிம்மதியாக இருந்தீங்கன்னா நல்லது.
சிம்ம ராசியில் உள்ள பெண்கள் எல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு அற்புதமா போவாங்க. பெண்களா இருந்தா. ஆண்களா இருந்தா உங்களை எந்த பிள்ளையும் மதிக்காது. இதுவும் விதிதான். ஆனா சிம்ம ராசியில உள்ள கடைசி புள்ள ஆணா இருந்துச்சுன்னா அதுதான் உங்க மேல ஆசை பாசமா இருக்கும், உங்களுக்கு உறுதுணையா இருக்கும், உங்களுக்கு தோழனா, நட்பா, தாயா, தகப்பனா எல்லாமே இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து, அதாவது புருஷன் வீட்டு வழியோட சொத்துல ஒரு இழுபறி இருக்கும். இதுவும் தான் விதி. அந்த சொத்து நம்மளுக்கு கிடைச்சா நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் வரும். அதுல கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய நேரமும் உண்டு. நிறைய வேறு சிம்மராசியாருடைய தன்மையை புரிஞ்சிருக்க கணவன் அமையாது. பாதி பேர் பிரிஞ்சு தான் இருப்பீங்க. ஒரு சில ஜாதகம்தான் ஒன்று சேர்ந்துருக்கும். இல்லை புருஷன் ஒரு வீட்டில், கணவர் ஒரு வீட்டில், இப்படி வீட்டுக்குள்ளேயே தன்னந்தனியாக இருக்கக்கூடிய நேரமும் உண்டு. இதுவும் தான் விதி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள்லாம் கெட்ட கொடுத்து வச்சிருக்கணுங்க. சிம்ம ராசி பெண்களை பாவுங்க. அவங்க அவங்க படித்த படிப்புக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்க பண்ண தியாகத்துக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்க உங்க பிள்ளைங்களை வளர்த்த வலிப்புக்கு அப்படி மதிப்பு கொடுக்கக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். சிம்மராசி ஆண்கள் சுகபோகி, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. குடும்பத்து மேலே பட்டுட்டுன்னு இருக்கும். தானே ராஜா தானே மந்திரி. நாட்டுக்காக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, வீட்டுக்காக வாழ மாட்டீங்க.
திருமணத்திலே பார்த்தீங்கன்னா தடைபற்ற திருமணமே நடக்க வாய்ப்புண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. முதல்ல காம்ப்ரமைஸ் ஆகி சேர காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு எடுத்தோன்னு டைவர்ஸுன்னு போகாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு என்ற கிளைண்ட்டு நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு சொல்வேன், முதல்ல உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் இருக்கா டைவர்ஸுக்கு, அப்போ தான் ரெஃபர் பண்ணுறது. ரெண்டாவது திருமணம் எனக்கு இல்லைம்மா, ஏம்மா ரெண்டாவது திருமணம் இல்லை தம்பி, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வேலையை மாற்றுற மாதிரி இது கேட்குறாங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டு தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு கோயிலில் கல்யாணம் வைக்கிறது நன்று. தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு யாரோ ஒரு வரன் பிரிந்து, இந்த போலீஸாக போலீஸாக இருக்கலாம், ஆர்மியாக இருக்கலாம், இந்த மாதிரி வெளியூரில் வேலை பார்க்குறாங்க, இதெல்லாம் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு பரிகாரமாக போயிடும்.
ஏகர் இப்போ நிறைய டவுட் வருது, ஏகரஜு போடலாமான்னு. ஜாதகங்கள் பார்த்து தான் பண்ண வேண்டிய காலகட்டம். சரி, பிஸ்னஸில் பொதுவாக பிஸ்னஸ் டெவலப் பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி நல்ல நல்ல ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டை பார்க்குறார். தொழிலில் விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டங்கள். குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, மாணவர்கள் சம்மந்தப்பட்டது அருமையாக இருக்கிறது. முன்னோர்கள் அனுகிரகம், மூத்தவர்கள் அனுகிரகம், உதவிகள் கிடைக்கிறது. அரசாங்க விஷயம் எந்த ஒரு ப்ராசஸும் டக்கு டக்குன்னு நடக்கும். அரசாங்க டாக்குமெண்ட் இருக்கலாம், அரசாங்க ஒப்புதல் எதாக இருந்தாலும் நடக்கும். மேலதிகாரிகளும் உங்களுக்கும் இப்போதான் நெருக்கம் அதிகரிக்கிற கால சூழ்நிலை.
சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.